அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் உபஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21 பிப்ரவரி 2025. தேய்பிறை அஷ்டமி காலையில் 9:39 வரைக்கும் இருக்கு. அதன் பின் நவமி. அனுஷம் நட்சத்திரம் பகல் மணி 1:48 வரைக்கும் இருக்கு. அதன் பின் கேட்டை. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியாகாத நாம யோகம், கவுல அவகரணம். இன்றைக்கு ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள் அன்வஷ்டகா. அகசு நாழிகை 29:11, தியாஜ்யம் நாழிகை 32:55. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை நவமி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 9. சூரிய உதயம் காலை 6:31. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், mithuna ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சந்திரன், கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு அப்படின்னா, mithuna ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு முக்கியமான இன்றைக்கு ஒரு நிகழ்வு. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு இந்த சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதாக மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் இன்னைக்கு கவனமாக நடந்துக்கணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு பொன்னாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும், தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மனதில் இருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அப்படின்னு நாம சொல்லலாம். ராசிநாதனுடைய ஒரு சாரம், பார்வை, சேர்க்கை எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. நிச்சயமா இன்றைக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி உங்களை இன்னைக்கு நிச்சயமான முறையில தேடி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவர்களால ஒரு பெரிய அனுகூலம் ஏற்பட போறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. mithuna ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். ஆனா ராசிநாதன் ரொம்ப பலமா அனுகூலமா நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கார். பல விதத்திலும் நமக்கு ஒரு முன்னேற்றங்கள், ஒரு நல்ல மாற்றங்கள், இதை நாம இன்னைக்கு நிச்சயமான முறையில எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள், அது ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க, அதெல்லாம் நமக்கு நீங்கள் நிச்சயமான முறையில கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய மேன்மை, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ற சனி மற்றும் புதன் சாரம் இன்னைக்கு வாங்குறார். இது ஒரு பெரிய அனுகூலம், ஒரு புத்தி தெளிவு. ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை நாம எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு புத்தி தெளிவு நமக்கு இன்னைக்கு ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், தாமசங்கள் அனைத்துமே நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் உறுதி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை, வாகன பிராப்தி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ராசி 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பல விதத்திலும் நம்ம இன்னைக்கு முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்வீர்கள். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களா கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் நிறைய இருந்தது இல்லையா, அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு விலகிடும். கல்வியில நம்ம அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு சாத்தியங்கள் நமக்கு இன்னைக்கு உண்டாக போறது. அது மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு விஷயத்தை எடுத்துனோம்னா அந்த விஷயத்துல தயக்கமே வேண்டாம். தைரியமா தன்னம்பிக்கையா அணுகுங்க, பிளான் பண்ணுங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகுங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள், மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலக போறது. புதிய மாற்றங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வரப்போறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், பாக்கிய பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் என்பது வரப்போறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு இன்னைக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எந்த காரியமும் நமக்கு அனுகூலமாக இன்னைக்கு நடக்க போகிறது. முக்கியமாக தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நமக்கு விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்ற பாதையில் இன்று நீங்கள் செல்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தப்படுறார். பல வகையிலும் நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். எந்த காரியத்திலும் அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு காணப்படும். கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நமக்கு இன்னைக்கு நடைபெறும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் அன்னைக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக அன்றைக்கி நடக்க போகிறது, அதில் சந்தேகமே வேண்டாம். 5ஆம் இடம் ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால் அனுகூலம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக இருக்குது. 4ஆம் இடம் பலம், 10ஆம் இடம் பலம், 1, 7 ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நிச்சயமாக நமக்கு இன்னைக்கு ராசிநாதனுடைய ஒரு சஞ்சாரம், அவருடைய இருக்கக்கூடிய ஒரு கிரக கூட்டணி எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாம். எல்லா விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இன்னைக்கு நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நிச்சயமான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு ஸோ திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. கோச்சார சந்திரன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து 3ஆம் இடத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பு. 9ஆம் இடத்தை ராசிநாதன் பார்ப்பது கூடுதல் சிறப்பு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு தைரியம், தன்னம்பிக்கையோட எல்லா ஒரு விஷயத்தையும் நீங்கள் அணுகுவீங்க, செய்வீங்க, முடிப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதை மாதிரி திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை ராசி பலாபலன் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் நமது சேனலுடன். நன்றி, வணக்கம்.